மனைவியை கூட நாங்கள் இலவசமாக கொடுத்துருவோம், உங்களுக்கெல்லாம் மனைவிகளை இலவசமாக கொடுப்போம்னு திமுக வாக்குறுதியில சொல்லுவாங்கன்னு அந்த ஜாடு மாடு பாடுகா பாடூஸ் பையன், கண்டவனுக்கு பிறந்தவன், விருந்தாளிக்கு பிறந்தவன், அவன் சி.வி. சண்முகம் சொல்றான்னா, அப்ப திமுக தேர்தல் வாக்குறுதியில மனைவிகளை இலவசமா கொடுப்போம்னு திமுக சொல்லணும்னா யாரு மனைவியை யாரா இலவசமா கொடுக்கறது? நீ தான் உன் பொண்டாட்டியை பலருக்கு இலவசமா கொடுத்துருக்குற. உங்க வீட்டு பெண்களை நீ பலருக்கு இலவசமா கொடுத்துருக்குற. நீ உன் பொண்டாட்டி இன்னொருத்தர் இலவசமா கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. கழகத்தின் பொதுச் செயலாளர் அம்மா அம்மா எங்க அம்மா, கழகத்தின் பொதுச் செயலாளர் அம்மா அம்மா எங்க அம்மா, சின்ன அம்மா, கழகம் கழக பொதுச் செயலாளர் எங்க சின்ன அம்மாவை அம்மா அக்கா விட மாட்டோம், சின்ன அம்மாவை அம்மா அக்கா விட மாட்டோம், அம்மா அக்கா விட மாட்டோம், சின்னம்மா கழகம் சின்னம்மாவை அம்மா அக்கா விட மாட்டோம். நடராஜனாலே முடியல, இவன் சொன்னான்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
Dia booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
நண்பர்களே வணக்கம். gudiyattam kumaran. இந்த அதிமுக admk CV Shanmugam ஒரு முன்னாள் அமைச்சர். இப்போ அவன் வந்து பிரசன்ட்ல ராஜ்யசபா எம்பியா இருக்கிறான். அவனை மாதிரி ஒரு ஈனப்பிரிவு இந்த உலகத்தை எவனுமே இருக்க மாட்டான். ஆமா, என்னடா gudiyattam kumaran இவ்வளவு கடுமையா பேசுறேன்னு யாரும் தப்பா நினைக்கக்கூடாது. அவன் பேசுற வார்த்தைகள், அவன் பேசுற பேச்சுக்கள்லாம் பார்த்தா, இவெல்லாம் ஒரு மினிஸ்டரா இருந்தாலும் லா மினிஸ்டரா இருந்திருக்கான். அந்த சி.வி. சண்முகம் லா மினிஸ்டரா இருந்திருக்கான். அந்த புறம்போக்கு நாய் லா மினிஸ்டர். அவன் அந்த கட்சிக்கு மாவட்ட செயலாளர், என்னென்னோ பொறுப்புல இருக்கிறான். அந்த கட்சியினுடைய சேனல் அவன் தான் நடத்துறான், admk சேனல் அவன் தான் நடத்துறான். இப்போ ராஜ்யசபா எம்பியா இருக்கிறான். அவன் பேசுறதுல எப்படின்னு தெரியும். தலைவர் கலைஞரை குறித்து ஒருமையில ரொம்ப அசிங்கமா பேசுவான், ரொம்ப அசிங்கமா கீழ்த்தரமா பேசுவான். நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை குறித்து பேசும்போது ரொம்ப ஒருமையில பேசுவான். அதான் என்ன சொல்லுவான்னா, ஜெயலலிதா சமாதிக்கு ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க, கலைஞர் சமாதியை சொல்லிட்டு ரொம்ப இழிவா பேசுவான். ஸோ அவனுக்கு ஈக்குவலா நான் பதில் கொடுப்பேன். For every action there is an equal and opposite reaction. So அவனுக்கு ஈக்குவலா நான் பதில் கொடுத்தே ஆகணும். ரொம்ப மட்டரங்கமா பேசுவாங்க. அவன் 24 மணி நேரம் குடிச்சிட்டே இருப்பான். மேடைக்கு வந்தாலும் குடிச்சிட்டு தான் வருவான். அவன் கட்சி பொதுக்குழு, செயற்குழு, அசம்பிளிக்கு போகும்போது குடிச்சிட்டு தான் போவான். இப்போ பிரசன்டா ராஜ்யசபா போயிருக்கிறான், குடிச்சிட்டு கீழே வந்துட்டுக்கிறான். ராஜ்யசபால கீழே வந்துட்டான். அங்க துணை சபாநாயகர் காரி துப்பி அவன் கட்சிக்காரர்கிட்ட சொல்லி கொண்டு போய் எம்பி கெஸ்ட் ஹவுஸ்ல விட்டாங்க. அவ்வளோ ஒரு மோசமானவன். அவன் என்ன சொல்றான்னா, அவன் கட்சியினுடைய செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசுறான். அந்த சி.வி. சண்முகம் என்ன பேசுறான்னா, 2026 ஒரு பயங்கரமான தேர்தல் வாக்குறுதியை திமுக கொடுக்கும், எல்லாம் இலவசம் இலவசம்னு சொல்லும், எல்லாம் இலவசம் இலவசம், மிக்சி இலவசம், கிரைண்டர் இலவசம், டிவி இலவசம்னு சொல்லும், இலவச வீட்டு மனை பட்டான்னு சொல்லும், இலவசமாக மகளிர் உதவித்தொகை இன்னும் அதிகப்படுத்துகிறோம், எல்லாமே இலவசம் இலவசம்னு சொல்லிட்டு கடைசியாக இன்னொன்று சொல்லுவாங்க, உங்கள் எல்லாருக்கும் மனைவியை வந்து இலவசமாக கொடுக்குறோன்னு சொல்லுவோன்றோம். இந்த வார்த்தை நீங்கள் நல்லா கவனிக்கணும் தாய்மார்கள். அவன் என்ன சொல்கிறான், எல்லாமே இலவச இலவசமாக கொடுப்பாங்க, கடைசியில மனைவியை கூட நாங்கள் இலவசமா கொடுத்துருவோம், உங்களுக்கெல்லாம் மனைவிகளை இலவசமா கொடுப்போம்னு திமுக வாக்குறுதியில சொல்லுவாங்கன்னு அந்த ஜாடு மாடு பாடுகா பாடூஸ் பையன், கண்டவனுக்கு பிறந்தவன், விருந்தாளிக்கு பிறந்தவன், அவன் சிவி சண்முகம் சொல்றான்னா, அப்ப திமுக தேர்தல் வாக்குறுதியில மனைவிகளை இலவசமா கொடுப்போம்னு திமுக சொல்லணும்னா யாரு மனைவியை யாரா இலவசமா கொடுக்கறது? இதே சேனல்ல கூட எங்கிட்ட சொல்லுவாங்க, நீங்க கடுமையா பேசுறீங்க, நாங்க சேனல் எப்படி போடுறதுன்னு. இவன் பேசுறது இதே சேனல்ல காட்டியிருக்கீங்க, எல்லா சேனல்ல காட்டியிருக்கீங்க. அவன் சிவி சண்முகம் திமுக தேர்தல் வாக்குறுதியில எல்லாமே இலவசமா கொடுக்கறேன்னு சொல்லிட்டு மனைவியை கூட இலவசமா உங்களுக்கு எல்லாம் கொடுப்போம் திமுக ஓட்டு போட்டான்னு சொல்லுவாங்கன்னா, யாரு மனைவியடா திமுக கார இலவசமா கொடுப்பேன்? ஏண்டா சிவி சண்முகத்தை கேட்கறேன். இதை பார்த்து நான் edappadi பழனிசாமி சிரிக்கிறேன்னா அவன் உங்க வீட்லயும் சேர்த்து தான் சொல்றான். edappadi உங்க வீட்லயும் சேர்த்து தான் சொல்றான். ஆமா, நீங்க அப்படிதான் எடுத்துக்கணும். மனைவிகளை இலவசமா கொடுப்போம்னு தேர்தல் வாக்குறுதி கொடுக்குதுன்னா யார் பொண்டாட்டி யாரா இலவசமா கொடுக்குறது, யாரா பொண்டாட்டி கூட்டி கொடுக்குறது? சிவி சண்முகம், நீ தான் உன் பொண்டாட்டியை பலருக்கு இலவசமா கொடுத்துருக்குற. உங்க வீட்டு பெண்களை நீ பலருக்கு இலவசமா கொடுத்துருக்குற. நீ உன் பொண்டாட்டி இன்னொருத்தர் இலவசமா கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. நீ தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு ஃபுல்லா சரக்கு அடிச்சு உன் ஆர்கன்ஸ் எல்லாம் அவுட் ஆயிடுச்சு, எதுவும் செயல்படலை. அவங்களே பலர்கிட்ட போறாங்க. பத்திரிகையில வந்த செய்தி, விழுப்புரமே நார்ன செய்தி, மயிலம் நார்ன செய்தி, திண்டிவனம் நார்ன செய்தி, உன்னுடைய மனைவி தன்னைத்தானே உன்னுடைய ஓட்டுநர் உன் டிரைவருக்கு அவங்க இலவசமா கொடுத்துக்கினாங்க, தோட்டக்காரங்க இலவசமா கொடுத்துக்கினாங்க, சமையல்காரனை உன்னுடைய மனைவி தண்ணியே இலவசமா கொடுத்துக்கினாங்க. பலர்கிட்ட உங்க மனைவி போறாங்க. அதை நீ ரூம்ல தண்ணி அடிச்சு விளக்கு பிடிச்சி பாக்குற. ஏன்னா உன்னால செயல்பட முடியல. உங்க மனைவி கிட்ட எவன் போறானோ அவனே உங்க மருமக கிட்ட போறான், அவனே உங்க பொண்ணு கிட்ட போறான். ஏன்னா உங்க வீட்டுல இருக்கிற ஆம்பளைங்க பூரா பேர் உங்க கூட உட்காந்து தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு எல்லாருக்கும் மைனான ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் ரிப்பேர் ஆகி செயல்படாத ஆயிடுச்சு, ஃபங்க்ஷனிங் ஆகல. அதனால உங்க வீட்டு பெண்களை எல்லாம் நீங்க பலருக்கு இலவசமா கொடுக்குறீங்க. உன் மனைவியை நீ பலருக்கு இலவசமா கொடுக்குற, உன் மருமக, உன் பொண்ணு, உன் குடும்ப பெண்கள் எல்லாம் உங்க வீட்டு ஆம்பளைங்க இலவசமா கொடுக்குறாங்க, அவங்களும் இலவசமா தங்களை வந்து அர்ப்பணிக்கிறாங்க. அதனால திமுக தேர்தல் வாக்குறுதியில திமுக வந்து மனைவிகளை இலவசமா கொடுப்பாங்கன்னு தேர்தல் வாக்குறுதி கொடுப்பாங்கன்னு இவன் சொல்றான்னா, இதை பார்த்து edappadi பழனிசாமி நீ கை கட்டி இருக்கிற சிரிக்கிறன்னா இது உனக்கும் பொருந்தும் தான். இப்ப நான் சொன்னதெல்லாம் அவன் உன்னையும் சேர்த்த நாளைக்கு உன்ன சொல்லுவான், நாளைக்கு உன்ன சொல்லுவான், எங்களை சொன்னவன் நாளைக்கு உன்ன சொல்லுவான். இவன் யார், எப்பேற்பட்டவன்? அந்த கூவாத்தூர்ல அந்த உலகமாக திருடி ஜெயலலிதா கொலை பண்ண கொலகாரி, சூனியக்காரி, சதிகாரி, அக்விஸ்ட், கிரிமினல் குற்றவாளி, 4 வருஷம் பரப்பனாகர ஜெயில ஊதுத்தி உருட்டிட்டு வந்தவோ, இதே சசிகலா கூட சேர்ந்து என்ன கூத்தடிச்சான் இந்த சிவி சண்முகம் கூவாத்தூர்ல. ஃபுல்லா சரக்க போட்டு ஃபுல்லா தண்ணி போட்டு அவனால் நிக்க முடியல. அட நீ தண்ணி போடுறா, என்ன சொல்றது, நீ தண்ணி போடு, அதுவும் பொது வாழ்க்கையில வருவ. அப்படி நீ ரூம்ல 4 ரூம்குள்ள தண்ணியை போட்டு படுத்துக்கோ, உங்க வீட்டு பொம்பளைங்களை பலர் போடுவான், அதை நீ விலகு பிடிச்சி பார்த்து ரசிப்ப, உன் டேஸ்ட் அந்த மாதிரி. அதனால எல்லாரும் அப்படியா தண்ணி போட்டு என்ன பண்ணான் கூவாத்தூர்ல, என்னங்க பண்ணா?
சேனலுக்கார கோச்சு கூடாது, அவன் பேசுற பேச்சுக்கு இப்படிதான் பேசி ஆகணும். என்ன பண்ணான்? ஃபுல்லா தண்ணியை போட்டு இப்ப சசிகலா வீட்டு வேலைக்காரின்றான். எங்க அம்மா கிட்ட வேலை பார்த்தா எங்க அம்மா செத்துச்சு, வேலை விட்டு அமிச்சிட்டோன்றான். அப்ப என்ன சொன்னான்? உள்ள தண்ணியை போட்டு கயகம் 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 ஆட்சி தொடரும், கயகத்தின் பொதுச் செயலாளர், கயகத்தின் பொதுச் செயலாளர், அம்மா அம்மா எங்க அம்மா, கயகத்தின் பொதுச் செயலாளர், அம்மா அம்மா எங்க அம்மா, சின்ன அம்மா, கயகம் கயக பொதுச் செயலாளர், எங்க சின்ன அம்மாவை அம்மா அக்கா விட மாட்டோம், சின்ன அம்மாவை அம்மா அக்கா விட மாட்டோம், அம்மா அக்கா விட மாட்டோம், சின்னம்மா கயகம், சின்னம்மாவை அம்மா அக்கா விட மாட்டோம். நடராஜனாலே முடியல. இவன் சொன்னான் சின்னம்மா அம்மா அக்கா விட மாட்டான். ஃபுல் போதையில தண்ணியை போட்டு டான்ஸை போட்டான். இவனும் மதுரையில் ராஜன் செல்லப்பாவும். இன்னைக்கு இதே மாதிரி தண்ணியை போட்டு மேடையில பேசுறான். அண்ணன் உதயநிதி என்னை கூப்பிட்டு திட்டினார், ஏன் சி.வி. சண்முகத்தை அப்படி நீ வந்து கீழ்த்தரமா பேசுற? அவன் கீழ்த்தரமானவனா நான் கீழ்த்தரமா தான் நான் பேசுவேன், அப்படியெல்லாம் பேசக்கூடாது, தப்புன்னார். யார் தலைவர் இதுல? நாளைய தமிழக முதல்வர் அண்ணன் உதயநிதி குறித்து அவ்வளவு கீழ்த்தரமா பேசினா அதுக்கு அண்ணன் உதயா என்ன திட்டினார். ஏன்? மாண்புமிகு முதலமைச்சர் 2026 தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய தலைவர் தளபதியை அழைத்து அப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னார். இவங்கெல்லாம் தலைவருங்க. இந்த மாதிரி தரட்டு கேட்டு வச்சு edappadi பழனிசாமி நீ அரசியல் நடத்துற. இது 2026 edappadi பழனிசாமி புல்சுவாரான். ஒரு சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ல ஏறிக்கின்னு சுத்தி நிற்கிறார் edappadi. அவன் ஒருத்தன் அணில் 41 பேர் கொண்டு போட்டான். அவன் ஒரு அணில் பஸ். இப்போ ஒரு பஸ் கிளம்பிக்குது, சங்கி பஸ், நயினார் பஸ், நயினார் நாகேந்திரன் பஸ். இப்போ ஒரு சங்கி பஸ் கிளம்பிடுச்சு நேத்துல இருந்து. அவர் தமிழகத்தை தலை நிமிர வைப்பாராம். இப்படிப்பட்ட கேடு கெட்ட எப்பவுமே தண்ணி வச்சு தலை குஞ்சு கிடக்குறான் பார் சி.வி. சண்முகம். அவனை கூட வச்சுக்கடா, தமிழகம் தலை நிமிரம். என்னைக்கும் தமிழகம் தலை நிமிரம் தான் இருக்குது. இந்தியாவிலே தலை நிமிர்ந்து இருக்கிற ஒரு முதன்மை மாநிலம் தலைவர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் தமிழ்நாடு. எனவே சி.வி. சண்முகத்தை சொல்ற, டேய் உங்க ஆத்தா உங்க அம்மால உன் பொண்டாட்டி நீ 4 பேரு கூட்டி கொடுக்குற, உன் பொண்ணு உன் முன்னாலே 4 பேர்கிட்ட போறா, உன் மருமக உன் முன்னாலே 4 பேர்கிட்ட போறா, உன் குடும்ப பெண்கள் 4 பேர்கிட்ட போறாங்கன்னா நீங்கெல்லாம் தண்ணி அடிச்சு உங்களுக்கு செயலழிஞ்சு போச்சு. உங்களுடைய ஸ்பேர் பார்ட்ஸ், உங்க முக்கியமான ஸ்பேர் பார்ட்ஸ், உங்க ஆர்கன்ஸ் எல்லாம் செத்து போச்சு. அதனால நீங்க எல்லாருக்கும் இலவசமா கொடுக்கணும்னா எங்களை பார்த்து சொல்றியா? திமுக தேர்தல் வாக்குறுதியில மனைவிகளை இலவசமா கொடுப்பாங்கன்னு உக்காளி செருப்பு பின்னிட உங்க அம்மால மரியாதையை பேசு. நன்றி, வணக்கம். gudiyattam kumaran. சற்று கடுமையாகத்தான் இருக்கிறது, இவனுக்கு இப்படிதான் பேசணும்.